உங்க ஊர்ல எப்படின்னு தெரியல நான் சென்னைய சொல்றேன் கல்யாணம் எல்லாம் ரொம்ப கன்றகோலமா இருக்கு கல்யாணம் எல்லாம் கன்றாவியா இருக்கு எல்லா நிக்காவையும் அஜந்த மார்க்க ஓதுறது கேட்டுருப்பீங்க நிக்கால அந்நிக்கா சுண்ணத்தி சமன் ரவி சுண்ணத்தி பலை சமின்னு ஓதுவாங்க திருமணம் எனது வழிமுறை அந்த ரசூல்லாவுடைய வழிமுறை அந்த ஓதுற இடத்துல மட்டும்தான் இருக்கு எல்லா அக்கிரமும் எல்லா அக்கிரமும் இல்ல முஸ்லிம் சமுதாயம் நமக்குன்னு ஒரு பாரம்பரியம் வேணா இருக்குல்ல எங்க போச்சு கல்யாணம் பண்ணி பேசி முடிச்சுட்டு பேசி முடிக்கிறது கூட இல்ல சில இடத்துல பேசி முடிச்சு நிச்சயம் பண்ணி பொண்ணு மாப்பிள்ள அவங்க ரெண்டு பேரும் ஷாப்பிங் போறேன் இல்ல எந்த சரியத்தில் உங்களுக்கு சொல்லியிருக்கபடி இருக்கடி எங்க கல்யாணம் ஆகி அவன் ஈஜாபு கபூல் நடந்து நான் ஏற்றுக்கொண்டேன்னு கபில் தூணு மாப்பிள்ளை சொல்ற வரைக்கும் இவளை பார்க்குறக்கோ இவன் பக்கத்துல உட்காறதுக்கோ இவன் கையை பிடிக்கிறதுக்கோ அனுமதி இல்ல நீங்க என்ன பண்றீங்கன்னா நிச்சயம் பண்ண உடனே கல்யாண டிரெஸ் களையும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போய் தான் எடுக்கிறாங்க போலாம் பெரிய குடும்பங்களை இதெல்லாம் சகஜமா பெரும்பாலும் திரும்ப அப்படித்தான் ரெண்டு பேரும் துபாய் போறாங்க துணி எடுக்கிறது ஆ கல்யாண பர்ச்சேஸ்க்கு ரெண்டு பேரும் துபாயில போவாங்களாம் நீ எந்த சொல்ல பின்பற்றேன்னு தெரியல நீ எந்த இசாரத்தை ஏற்றுக்கிறேன்னு தெரியல இந்த இந்த வந்து ஷாப்பிங் பிஃபோர் மேரேஜ்ங்கிறது இன்னைக்கு பரவிட்டு இருக்கிற பயங்கரமான கலாச்சாரம் நீங்க போய் விளக்கம் கேட்டீங்கன்னா தத்துவம் தான் வரும் அது அவனுக்கு அந்த புள்ள நாய் போச்சு அந்த பிள்ளைக்கு அவன் நாய் போச்சு அப்புறம் என்னங்க சத்து அதனால ரெண்டு பேரும் அப்படியே பழகிக்கு வாங்கலாம் பேசிக்கு வாங்கலாம் சந்திச்சுக்கு வாங்கலாம் அவங்க ஒன்னா பிரயாணம் பண்ணுவாங்களா எல்லாம் நடக்குமா இது சொல்ல போனா இது எல்லாம் உரத்து பேசக்கூட முடியல ஏன்னா பேசுறவங்களுக்கு எல்லாம் இவங்க வச்சிருக்கிற பேர் என்ன தெரியுமா பண்டமெண்டலிஸ்டின் பேர் இவர்கள் மத அடிப்படைவாதிகள் மத பழமைவாதிகள் எது பழமைவாதம் அப்ப இவ்வளவு வருஷமா நாம ஆண்டாண்டு காலமா கல்யாணம் முடிச்சு ஈஜாப் கபூல் நடந்து வலிமா விருந்து நடக்கிற வரைக்கும் நாம வந்து திருமணத்துல கணவன் மனைவியை சந்திக்காம என்ன அர்த்தம் நீங்க இப்ப எல்லாம் இருக்கிறீங்க அதனால தெரிஞ்சிருக்கும் சமீபகாலங்களும் கவனிச்சிங்களா கல்யாணத்துல மண்டபத்துல மேடையிலேயே டான்ஸ் ஆடணும் எல்லாம் தலையெல்லாம் ஆடுறீங்க இந்த ஊர்ல நடக்குது ரொம்ப பயமா இருக்கு மாமா ஆடுறாரு குப்பிமா ஆடுது நீ ஆடுது பூரா ஆடுது ஆடுதுன்னா அது கொஞ்சம் நேரம் அஜினத்து நிக்கா ஓதிட்டு போறாங்கல்ல அது வரையும் தான் மரியாதை உலமாக்கள் நிக்கா ஓதணும்னு பின்னாடி வழியா ஓடிடும் ஆமா

நபிகள் நாயகம் என்பது ஜும்மா மட்டும்தான் இருக்காங்களா அன்றாட வாழ்க்கையில நிகழ்நாயகம் வரலங்கிறப்ப அப்புறம் என்ன பெரிய கண்மணி உயிருக்கு உயிரான நபிகள் திருமணங்களின் சமீபத்துல சென்னையில பொண்ணு பல்லாக்களை தூக்கிட்டு வந்தாங்க பொண்ணு மாப்பிள்ளங்க மேடையில் பல்லாக்கில் வச்சு பொண்ணு அலங்காரம் பண்ணி தூக்கிட்டு இந்த சாமி ஊர்வலம் எல்லாம் போக முடியாது சாமி ஊர்வலம் போற மாதிரியே இருந்தது அங்கிருந்து வரானு எல்லாம் அந்த தூக்கிட்டு வர நாலு பேர் எல்லாம் ஒரே மாதிரி போட்டுருக்கான் அங்கிருந்து தூக்கிட்டு வரான் அதை வந்து பெருமையா வேற இது பொண்ணா இல்ல ஜனாசாவா சந்து கூட தூக்கிட்டு வர மாதிரி தூக்கிட்டு வரையா இந்த விளக்குமா இது ஜனாசாவை தாங்க நாலு பேர் தூக்கிட்டு போனோம் முன்னாடி இப்படி ரெண்டு பேர் பின்னாடி இப்படி ரெண்டு பேர் மேலே உக்காந்து வச்சு கொண்டு வந்தாவே அது ஜனாசான அர்த்தம் நீ பொண்ணை தூக்கிட்டு வர பல்லாக்களை வச்சு அது ஸ்டைல கொண்டு வந்து அந்த மியூசிக்ல இந்த ராணுவ அணிவகுப்பு தெரியுமா கொஞ்ச நேரம் இப்படியே நிப்பாங்க கொஞ்ச நேரம் அப்படியே நிப்பாங்க அந்த மாதிரி மியூசிக்கை போட்டுட்டு லாஸ்ட்டா ஒரு வழியா உக்காந்து வச்சான் பொண்ணு பல்லாக்களை வருது கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க இது இது எந்த சமுதாயம் யார் இது சொல்லி கொடுத்தது இது எந்த சுண்ணத்துல வருது எந்த குரான் அனுமதிக்குது எந்த அதிசயத்தை அனுமதிக்குது நடைமுறை வாழ்க்கையில் நடிகன் நாயகம் வராமல் ரசூலுல்லாவுடைய தடம் வேறு நாம் போய் கொண்டிருக்கிற தடம் ரொம்ப ஆபத்தான தடம் முஸ்லிம் சமிராயத்துல நடக்கிற கல்யாணத்தை சொல்றன எல்லாமே ஒரு கல்யாணம் திட்டிருந்த திடான்னு நனவோ கூட்டம் எல்லாம் கடைக்கு நகர் நடந்து மாப்பிள மகர் குடுத்த வராரு மகர் குடுத்த வராதுங்கண்ணா மகர் பொதுவா சபையில அங்கேயே வச்சு கொடுத்துருவாங்க பொண்ணோட உட்கார்ந்து இருந்து உட்காந்து இருப்பார் முட்டையில உட்காந்துருப்பாரு என்ன மகர் கொடுங்க மகரை வாங்கி கொடுத்துருவாங்க அப்படிதான் காசு எல்லாம் இருக்காங்க அப்படிதான் பண்ணுவாங்க இவன் இப்ப என்ன புதுசா வச்சிருக்கான்னா மகர் குடுக்குறக்கு மாப்பிளை வராராம் அந்த பொண்ணு தனியா ஏரியா இருக்குல்ல பெண்களுக்கு எல்லாம் ஏரியா இங்க இருந்து இவர் போறார் கையில சைனா எடுத்துட்டு அந்த மகர் எடுத்துட்டு போறார் வலிவுடு வலிவுடு மகர் மகர் தொகை கொடுக்கு மாப்பிள வரார் மாப்பிள அவன் நேரா போய் மகர போட்டுட்டு ஒரு ஐநூறு புள்ள பொம்பளைகளுக்கு முன்னாடி மனைவிக்கு முத்தம் கொடுத்துட்டு வரா இல்ல நீங்க என்ன கல்யாணம் இது இது என்ன நிக்கா என்ன சொன்னது யாரு சொல்லி கொடுத்தா இதெல்லாம் எதை உருவாக்கணுமே காலப்போக்கில் என்னன்னா அதெல்லாம் சகஜம் அதெல்லாம் எல்லா ஊர்லயும் நடக்குது இந்த அச்சத்து குடுத்தா அப்படின்ற மாதிரி இறங்குறீங்களே அல்லாஹு கூப்பிடுறான் முழுசா உள்ளவா அல்ல சொல்றான் இஸ்லாத்துக்குள்ள முழுசாவா இந்த ஆத்துல ஒரு காலம் ஐக்கிய நைக்கி போடப்படலாம் ஆகாது அங்கே இங்கே இருக்கிறதெல்லாம் மார்க்கத்தினுடைய விவரங்களை எல்லாம் தெரிந்தவர்கள் கூட அவர்களுடைய நான் வந்து கல்யாணத்துக்கு சும்மா சாம்பிள் சொல்றேன் நம்ம இப்ப எல்லா விசேஷங்களையும் கிட்டத்தட்ட இப்படிதான் போகுது ஒவ்வொரு செயலும் போற போக்கை பார்க்கிற போது செல்லா கொலை வழியில இருந்து வேற மாதிரி போகுது அந்த பெற்றோர்களை எல்லாம் சொல்லிக் கொள்ளுகிறேன் நவீன காலத்தினுடைய வாலிபர்களை வாலிப பெண்களை இதெல்லாம் கொஞ்சம் பாதுகாக்கணும் குரான்ல திரும்ப திரும்ப வருது இல்லையா கண்குடிச்சியான மனைவி மக்கள் வேண்டும் நல்லடியார்கள் கேட்ட பிரார்த்தனை குரான்ல வருது அர்பனா அருபதனா மின் அஸ்வாஜினா வதுர் யாத்தினா கொர்வதை அடையும் கண்குளிர்ச்சியான மனைவி மக்கள் வேண்டும் நாற்பது வயசு ஆச்சுனாவே அடுத்த தலைமுறையை பற்றி கவலை வந்துடுமா அல்லா வந்து குரானில் ஒரு இடத்துல சொல்கிறான் அவ்வளவு அர்பாயின செனதன் பகால் குரானில் வருது இருபத்தி ஆறாவது சூழல் அஸ்ஸில் ஹெலீ ஃபிதுர் யாதி என் சந்ததியை எனக்கு சரிப்படுத்திக் கொடு நாற்பது வயசு பர்ட்டிகுலர் நாற்பது வயசுங்கிற அல்ல என்னன்னா எனக்கு பின்னால் எனது குடும்பம் எனக்கு பின்னால் என் தலைமுறை மார்க்க நெறையோடு வாழ வேண்டும் என்கிற கவலையும் அந்த இதுவும் கண்டிப்பா எல்லாருக்கும் வேணும் பையனை கூட்டிட்டு போய் இப்ராஹிம் அலி இஸ்லாம் மகன் இஸ்மாயில் அலி இஸ்லாம காபால நிக்க வச்சுட்டு துவா செய்யறாங்க ஆச்சரியமா இருக்குது கேட்டா ஏன் தெரியுமா எங்களை வந்து சிறுக்களை விட்டுறாத சிலை வணக்கத்துல விட்டுறாத அதிலிருந்து எங்களை பாதுகாத்து கொடுன்னு கேட்கறாங்க கேட்கற அவங்களை பத்தி குரான்ல எக்கச்சக்கமான இடத்துல ஒரு வார்த்தை வருது மகான மினல் முஸ்லிகின் வடம் எக்கும் மினல் முஸ்லிகின் ஹனீஃபன் முஸ்லிமா பியூர் முஸ்லிம் இப்ராஹிம் அலி இஸ்லாம் கட்டு கனவு கூட மாசு மறுவற்ற

மார்க்கத்தை விட்டு வெளிய போயிட்டு இருக்கிறது எல்லாம் எம்மாத்திரம் மார்க்கத்திற்கு கொஞ்சம் கூட தொலைவில் கண்டுக்காமல் இருக்கிறது எம்மாத்தரம் தயவு செய்து சொல்லுகிறேன் வைத்திருப்பது இஸ்லாம் என்கிற சொத்து அடைய முடியாத மாபெரும் பாக்கியம் நமக்கு கொடுத்துட்டான் அது என்ன தெரியுமா எங்களின் தலைவர் நபிகள் நாயகம் இந்த இந்த பெருமை வேண்டும் நபிகள் நாயகம் செய்ததை தவிர மீதி எல்லாமே கழுசட அப்படின்னு சொல்லுகிற தைரியம் என்றைக்கு முஸ்லிமுக்கு வருமோ அதுதான் பெருமானார் மீதான உண்மைத்தன்மை உண்மை காதல் சும்மா பேசுறதெல்லாம் நபிகள் நாயகம்